வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளை பத்தி தான் பார்க்க போறோம். அஹ் குறிப்பாக என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அஹ் ஒன்று வந்து அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்காக விண்ணப்பித்திருந்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து கிடைக்க போகுது. யாருக்கெல்லாம் இந்த கொடுப்பனவு கிடைக்க போகுது, இதற்கான நடவடிக்கைகள் எந்த அளவு போயிட்டு இருக்கு, இப்படியான விஷயங்களையும், அதே தொடர்ந்து மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாக புதிய ஒரு சிக்கல் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய பேயபிள் ஸ்டேட்டஸ்ல வந்துட்டு Strike off அப்படின்னு சொல்லி காட்டுதா? அப்படி காட்டு அப்படி காட்டக்கூடியவங்க வந்துட்டு இது எதனால ஏன் இப்படி காட்டுது, இப்படி இருந்தா நாங்க வந்து நிராகரிக்கப்பட்டுட்டோமா, இப்படியான கேள்விகள் எல்லாம் வந்துட்டு இப்ப வந்திருக்குது. இது தொடர்பாகவும் அதை தொடர்ந்து இதுல வந்து அஹ் இப்படி அதாவது ஸ்ட்ரைக் ஆஃப்னு சொல்லி வந்தவங்க வந்து என்ன செய்யலாம், இவங்க நீக்கப்பட்டுருவாங்களா இல்லது நீக்கப்படாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், இதற்கு ஏதாவது கடிதம் கொடுக்க வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கான பதில்களாக தான் இந்த காணொளி வந்து அமைய போகுது. அதனால இந்த காணொளியை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு முழுமையாக தெரியாது. திருப்பிட்டு நான் சொன்ன கேள்வியே வந்து நீங்க எனக்கு மாறி மாறி கேட்டுட்டு இருப்பீங்க. அதனால இதை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம்.
நீங்கள் கூகுளுக்கு போயிட்டு welfare benefits board அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா இப்படி வரும். இதில் வந்து சர்ச் ஃபார் ஹவுஸ் ஹோல்ட் applicant அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் க்ரியேட் ஆகும். அதில் வந்து நீங்கள் இதில் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று உங்களுடைய என்ஐசி நம்பரை கொடுக்கலாம் அல்லது ஹெச்ஹெச் நம்பரை கொடுக்கலாம். நீங்கள் சரியாக கொடுத்துட்டு சர்ச் ரெஜிஸ்ட்ரின்றதை போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய டீட்டெயில்ஸை பார்த்துக்கொள்ள முடியும்.
முதலாவதாக வந்து நாங்க அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு சம்பந்தமாக தான் பார்க்க போறோம். இவங்களுடைய நிலை என்னவாக இருக்குது, இவங்களுடைய கொடுப்பனவு எப்போது கிடைக்க போகுது, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கிறத தாண்டி இவங்களுடைய அந்த விவர திரட்டு வந்து முதல்ல வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். இது வந்து இந்த மாதம் நடுப்பகுதியில இருந்து ஆரம்பிக்கப்பட போகுது. அதாவது இந்த விவர திரட்டுகள், விவர திரட்டுகள்னு சொன்னா உங்களுக்கு தெரிந்திருக்கும். உங்களோட வீட்டை வந்து பார்க்க வருவாங்க. குறித்த ஆள் வந்து அந்த வீட்டுல வந்து இருக்கணும். அப்படி அவங்க பார்க்க வர்ற நேரம் உங்களுடைய வீட்டு விவரங்களை எல்லாம் திரட்டுவாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு ஹெச்எஸ் நம்பர் தருவாங்க, ஒரு கியூஆர் கோடுன்னு சொல்லி தருவாங்க. இப்படியான விஷயங்கள் நடந்ததுக்கு பிறகுதான் அதுக்கு பிறகு நீங்க தெரிவாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பெயர் விவரங்கள் வந்து வரும். அதை தொடர்ந்து உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கப்பெறும். எப்போது இந்த விவர திரட்டுக்கு வருவாங்க என்ற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்க அந்த டைம்ல உங்களுடைய கிராம சேவகர் ஊடாகவோ அல்லது உங்களுடைய பிரதேச செயலகத்துல காட்சிப்படுத்துறதுக்கூடாகவோ பல்வேறு வழிகளினூடாக, அதாவது அந்தந்த பிரதேச செயலகத்துல சில வழிமுறைகள் பின்பற்றப்படும், அதனூடாக உங்களுக்கு அறிய தருவாங்க. நாங்களும் இது தொடர்பான விவரங்கள் வருகின்ற போது உடனுக்குடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு இருக்கிறோம். இப்படியாக அவங்க வந்து பார்க்க வருகின்ற போது உங்களுடைய உண்மையான விவரத்தை வந்து நீங்க எடுத்து சொல்லி அதன் ஊடாக வந்து உங்களுடைய கொடுப்பனவை பெறக்கூடியதாக இருக்கும். அதை தொடர்ந்து உங்களுடைய கொடுப்பனவை வந்து அதிகரிக்கணும், அதாவது உண்மையாகவே இருக்க வேண்டும். அதே சமயத்துல எப்படி செய்தா அந்த கொடுப்பனவை முழுமையாக அல்லது அதிகரித்த தொகையாக எடுக்கலாம் அப்படி எல்லாம் சொல்லி நிறைய காணொளி வந்து இந்த சேனல்ல வந்து இருக்குது. அதையுமே நீங்க வந்து பார்த்து கொள்ளலாம். அதாவது ஒரு குடும்பத்துல தங்கி வாழ்கின்றவர்களை வந்து தனித்தனியா போடாம எல்லாரும் இணைத்து நீங்க பதிகின்ற போது அந்த கொடுப்பனவை அதிகரித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரெண்டு பேர் மட்டும் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த கொடுப்பனவு பாதியாக தான் கிடைக்கும். அதுவே நீங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்த்து பதிஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த கொடுப்பனவு முழுமையாக கிடைக்கும். இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காணொளி வந்து இந்த சேனல்ல இருக்கு. அதையுமே நீங்க வந்து பார்த்து கொள்வதன் ஊடாக அஹ் முதல் கட்டத்துல நீங்க அஹ் விட்ட பிழைகளை வந்து இந்த முறை நீங்க விடாம உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து தாமதம் இல்லாம சரியான முறையில பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டு மூன்று நாட்களாக வந்து வருகின்ற, அதாவது நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க இது தொடர்பாக. அது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க முதல்ல அஹ் கவனத்துல கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய அந்த கேட்டகரி என்னவாக இருக்குது, அதை தொடர்ந்து உங்களுடைய பேயபிள் ஸ்டேட்டஸ் வந்து என்ன மாதிரி இருக்குது, இது ரெண்டு விஷயத்தையுமே வந்து நீங்க கவனத்துல கொள்ளணும். நிறைய பேருக்கு வந்து அஹ் தற்போது வந்திருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, கேட்டகரியில வந்து அவங்க செலக்ட் ஆகி இருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு தெரிவுக்குள்ள அவங்க இருப்பாங்க. ஆனா தற்போது அவங்களுக்கு பேயபிள் ஸ்டேட்டஸ்ல வந்துட்டு Strike off அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அப்டேட் ஒண்ணு வந்து வந்திருக்கு. இது யாருக்கெல்லாம் வருது, ஏன் வருது, இப்படியான விஷயங்களை வந்து பார்க்கலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயத்த கவனத்துல கொள்ளுங்க. இந்த இப்ப நான் சொல்ல போற விஷயத்துக்குள்ள யாரெல்லாம் உள்ளடங்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய செலக்டட் கேட்டகரியை நீங்க பாருங்க. அதுல எண்ணெய் அப்படி எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி, டபுள் டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு நான் இப்ப சொல்ல போற விஷயங்களுக்குள்ள வந்து உள்வர மாட்டீங்க. அதாவது அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துட்டு நீங்க உள்ள வர மாட்டீங்க. நான் சொல்ல போறது யாருக்கு அப்படின்னு சொன்னா, நீங்க ஏதாவது ஒரு தெரிவுக்குள்ள வந்து இருப்பீங்க. அதாவது உங்களுடைய செலக்டட் கேட்டகரிக்குள்ள ஏதோ ஒன்றுல நீங்க செலக்ட் ஆகி இருப்பீங்க. அப்படி இருந்து உங்களுடைய பேயபிள் ஸ்டேட்டஸ் வந்துட்டு இப்ப Strike off அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற ஆட்கள் மட்டும்தான் இப்ப நாங்க பேசுறோம். இவங்க என்ன, இவங்களுக்கு யாருக்கு இந்த Strike off வருது அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு வந்து ஆட்சேபனை இருக்கும் அப்படின்னு சொன்னா அப்படியானவங்களுக்கு தான் இப்ப வந்து இந்த ஸ்ட்ரைக் ஆஃப்ன்ற ஒரு விஷயம் வந்து வருது. இந்த Strike off அப்படின்னு சொல்லிட்டு வந்தா அவங்க வந்து இந்த அஸ்வெசுமேல இருந்து நீக்கப்பட்டாங்க என்ற ஒரு அர்த்தம் தான் வருது. இவங்க வந்து என்ன செய்யலாம், இவங்க உண்மையா நீக்கப்பட்டுட்டாங்களா, இவங்களுக்கு இனி கொடுப்பனவு கிடைக்காதா, இவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யலாம், இப்படியான விஷயங்களையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னால நிறைய பேர் எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்றீங்க, கால் பண்றீங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு வந்து இப்படி ஒரு ஸ்ட்ரைக் ஆஃப்ன்ற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. நாங்க வந்து கடிதம் கொடுத்தா, அதாவது பிரதேச செயலகத்துல போயிட்டு கடிதம் கொடுத்தா ஓகேவா, அதுக்கு பிறகு எங்களை வந்து செலக்ட் ஆயிருவாங்களா, இந்த பிரச்சனை வராதான்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேக்குறீங்க. கடிதம் கொடுக்கணும் என்ற ஒரு விஷயம் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இல்லை. இது வந்து இப்ப அ உங்களுக்கு ஏற்கனவே வந்து நான் நிறைய காணொளியில சொல்லியிருக்கிறேன் என்னென்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய இலங்கையை பொறுத்த வரைக்குமே நிறைய அதாவது வருமானம் குறைந்த, அதாவது கஷ்ட பிரதேசம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கஷ்ட பிரதேசமான மாவட்டங்கள் வந்து இருக்குது. குறிப்பாக நான் ஒரு ஐந்து மாவட்டத்தை சொல்லியிருப்பேன். இப்படியான மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து இவங்க அப்ளை பண்ணியும் இவங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனாலுமே அந்த மாவட்டங்கள்ல நிறைய கஷ்டப்பட்டவங்க இருந்தாலும் அவங்க விண்ணப்பிச்ச அந்த தொகை வந்து குறைவானதாக இருக்கலாம். அப்படித்தான் இருந்தது. அப்ப அவங்களுக்கு வந்து இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்படியானவங்க வந்து கடிதமும் கொடுக்கலாம். அது வந்து அவங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு உட்பட்டது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படிதான் நீங்க செய்யலாம். நான் சொல்றதால நீங்க போயிட்டு நான் கடிதம் கொடுத்தா ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியாது. ஒவ்வொரு ஒரு பிரதேச செயலகத்திலையும் ஒவ்வொரு ஒரு நடைமுறைகள் இருக்குது. அவங்க ஓகே அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய அந்த கடிதத்தை கொடுத்து பார்க்கலாம். அதனூடாக உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இப்ப நான் சொன்னதுக்கு பிறகு நிறைய பேர் கேட்பீங்க, அப்ப நாங்க கொடுக்கலாமா, வேற மாவட்டத்துல இருக்கிறவங்க கேட்பீங்க. இப்ப யாராக இருந்தாலுமே வந்து இதுதான், கடிதம் கொடுத்தா கண்டிப்பாக கொடுப்பனவு திருப்பி கிடைக்கும்ன்றதுல வந்து எந்த ஒரு உறுதியுமே இல்லை. இப்ப உங்களுக்கு ஏன் அது இப்படியான ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு மேல ஆட்சேபனை இருக்கு. யாரோ இவங்க வசதியானவங்க தான், இவங்க இந்த கொடுப்பனவு பெற தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஆட்சேபனை வச்சதாலதான் இப்படியான பிரச்சனைகள் வருது. அப்ப நீங்க உங்களுடைய வருமானத்தை உறுதிப்படுத்தி ஒரு கடிதம் எடுத்து நீங்க பிரதேச செயலகத்துல கொடுத்து அது ஓகே ஆகும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து அமையலாம். அது அந்தந்த பிரதேச செயலகத்தினுடைய முடிவை பொறுத்தது என்றதை வந்து கவனத்துல கொள்ளுங்க. அதனால நீங்க திரும்பி ட்ரை பண்ணி பாக்குறதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு அஹ் நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அந்த கிளை அதிகாரிகளோட அஹ், பேசி அவங்க ஓகே அப்படின்னு சொன்னா இப்படி செய்யலாம், இதுக்கு இப்படி ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க அதன்படி செய்து கொள்ளுங்க. எல்லாருமே வந்து கடிதம் கொடுக்கலாமா, எல்லாருக்கும் கொடுத்தா கிடைக்குமான்றத எந்த ஒரு உறுதியான தகவலுமே இல்லை. ஆனா நீங்க முயற்சி செய்து பாக்குறதுலயும் தப்பில்லைன்றதான் வந்து என்னுடைய கருத்து. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே பார்த்த போட்டிருந்த பழைய காணொலிகளை பார்த்துட்டு இந்த டேட்டுக்குள்ள காசு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனா கொடுப்பனவு இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இப்ப கேட்டிருந்தீங்க. நீங்க வந்து அதுக்கு அதை தொடர்ந்து நான் நிறைய காணொலிகள் போட்டிருந்தேன். அப்ப அதையுமே நீங்க பார்த்துட்டு பார்த்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு கேள்வியை கேட்க மாட்டீங்க. இதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட திகதிகள் வந்து வெளியாகும் அப்படின்னு சொன்னா அதை உடனடியாக நான் உங்களுக்கு அறிய தர்றதுக்கு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த கொடுப்பனவு ஆட்சேபனை மேன்முறையீடு இருந்தவங்களுக்கு வந்து மொத்தமாக அவங்களுடைய கொடுப்பனவு வந்து கிடைத்திருந்தது. கடந்த மாதம் பத்தாம் தேதி அப்படியெல்லாம் கிடைத்திருந்தது. அப்ப அந்த காணொலியில சொன்னதெல்லாம் வந்து இதுக்குள்ள வந்து நீங்க ஜாயின் பண்ணி கேட்குறீங்க. அப்ப அந்த காணொலியை வந்து நீங்க தெளிவா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இப்படியான சந்தேகங்கள் வராது. இதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட திகதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொன்னா அதையுமே நான் உங்களுக்கு உடனடியாக அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த Luxc Talks சேனலுக்குரிய வாட்ஸ்அப் குழு ஒன்று இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். மற்றும் ஒரு குழு வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இது என்னத்துக்கானது அப்படின்னு சொன்னா, வேலை வாய்ப்பு தொடர்பான தகவல்களை வந்து அறிஞ்சு கொள்வதற்கும், அதே போல உங்களுடைய விளம்பரங்களை வந்து இதுல அஹ் பிரசுரிப்பதற்குமான ஒரு குழுவாக தான் இருக்குது. நீங்க இதனூடாக இந்த குழுவின் இணைவதனூடாக உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான விவரங்களையும் அறிந்து கொள்ள முடியும். அதே போல உங்களுடைய வி- விளம்பரங்களையும் வந்து நீங்க அதுல வந்து காட்சிப்படுத்த முடியும். அஹ் விருப்பமானவங்க வந்து அதுல இணைஞ்சு கொள்ளுங்க. அதற்கான லிங்கையுமே வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அஸ்வெசும தொடர்பாக ஏதேனும் புதிய அப்டேட்டுகள் வரும் அப்படின்னு சொன்னா உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு இந்த சேனல் வந்து தயாராக இருக்குது. நீங்களும் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த காணொலியை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்க. மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.